வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். ஆக்சுவலாக முருகன் மாநாடு தான் பேசுபொருள் ஆகணும். பட் அதை விட மிக முக்கியமாக திரு SP வேலுமணி அவர்கள் RSSனுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கோயம்புத்தூரில் அங்கே ஒரு மடம் சார்பாக நடக்கிற வேள்விக்கு போய் மேடையில் மோகன் பகவத் கையில் வேலெல்லாம் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இன்றைக்கி மார்னிங்லேருந்து பிரேக்கிங்காக போயிட்டுருக்கு. அதிமுக முழுக்க முழுக்க பாஜகவோடு சித்தாந்த ரீதியாகவும் ஐக்கியமாயிருச்சுன்னு பார்க்க வேண்டியிருக்கா? எப்படி பார்க்குறீங்க சார்?
அப்படி தான் பார்க்கணும் இதை, அப்படித்தான் இதை பார்க்க வேண்டும். இது ரொம்ப அபாயகரமான ஒரு நிகழ்வு. அண்ணா பெயரால் கட்சி வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி இன்றைக்கு பாஜகவோட ஊதுகுழலாகவே மாறிவிட்டது, பாஜகவோட ஐக்கியமாகிவிட்டது என்று தான் பொருள் கொள்ள வேண்டும். பாஜகவோடு கூட்டணி பல கட்சிகள் இந்தியாவில் வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கூட திமுக அதிமுக முன்னால் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க RSSஓட தன்னை ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்க. தாய் ஸ்தாபனத்தோடு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க ஒரு கூட்டணி கட்சினா அவங்க பிஜேபியோட நூறு சதவீதம் அவங்க நீக்கமற கலந்து விட்டார்கள், குறைஞ்சபட்சம் தலைவர்கள் கலந்து விட்டார்கள் என்பதுதான் அர்த்தம். நேற்றைக்கு முருகன் மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானங்கள் எல்லாம் ரொம்ப அபாயகரமான தீர்மானங்கள், பாஜகவோட மதவாத அரசியலை வெளிப்படுத்தக்கூடிய தீர்மானங்கள். இந்து சமய அறநிலையத்துறையை கோயிலேருந்து வெளியேறணுன்றது, இந்து வாக்கு வங்கியை கட்டமைப்போம்ன்றது, இதெல்லாம் வந்து தெளிவாக அவங்க பிஜேபி பக்கம் போயிட்டாங்க. RSS இந்து ம இந்து முன்னணி நடத்துகிற மாநாட்டில் கலந்து கொண்ட அஞ்சு மந்திரிங்க கலந்துக்கிட்டாங்க. அதிமுக முன்னாள் மந்திரி தன்னை வந்து பிஜேபியோட தேர்தல் வெறும் கூட்டணி என்பதை தாண்டி RSSோடைய பிஜேபி அதிமுக சாரி ஐக்கியமாய் ஐக்கியமாயிருக்கு. மதவாத சித்தாந்தத்தோட அதிமுக தன்னை வந்து இன்னைக்கு ஐக்கியப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று தான் பார்க்க வேண்டும். அதுக்கு ஒரு ஹெசிடேஷனும் கிடையாது, யாருக்கும் வெட்கம் இல்லை.
இதுக்கு மேலே இதில் ஹெசிடேஷன் இல்லை, இதுக்கு மேலே
இது எம்பரர்ஸ் வித்தவுட் க்ளோத்ஸ்னுவாங்க. மகாராஜா அமனமாக நின்று கொண்டிருக்கிறார்னுவாங்க. த எம்பரர்ஸ் வித்தவுட் க்ளோத்ஸ்னால் வந்து அதுக்கான அர்த்தம் என்னென்னா, ஒரு விஷயத்தில் வந்து கூச்ச நாச்சம் இல்லாமல் எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லாமல் வெளிப்படையாக தங்களுடைய அதிகாரபூர்வ நிலைப்பாட்டுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை எடுத்துட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
ஒளிவு மறைவுக்கு இதுக்கு மேலே எதுவும் இல்லை.
தூக்கி சாப்பிட்டார் எல்லாரையும் வேலுமணி. இன்னைக்கு RSSோட நூற்றாண்டு விழா கோயம்புத்தூரில் நடக்குது. மோகன் பகவத் வந்திருக்காரு தலைவர். அந்த மேடையில் ஏறி அவர் வேலை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு மேற்கொண்டு என்ன இருக்குது அதிமுகவை பற்றி பேசுறதுக்குன்னு எனக்கு தெரியல. ஐம்பத்தி மூணு ஆண்டு கால கட்சி, தமிழ்நாட்டு முப்பது வருஷம் ஆண்ட கட்சி, பிஜேபியில் நீக்கமர நிறைந்து விட்டது. இனிமேல் மைனாரிட்டிஸ் ஓட்டு நமக்கு கிடையாதுன்றது தெரிஞ்சுக்கிட்டதால் இந்துத்துவ ஓட்டை வாங்கலான்னு போய் பிஜேபியோட காலடியில் உட்காந்துருக்காங்க. பிஜேபியாகவே அவங்க மாறிட்டாங்க. இனிமேல் பேசுகிறதுக்கு ஏதாவது இருக்கா அந்த கட்சியை பற்றின்னு எனக்கு தெரியல.
ஏன்னா SP வேலுமணிங்கிறது எடப்பாடி அவர்களோட அசன்ட் தான், நம்பர் டூவாக அல்லது பார்க்கக்கூடிய இடம் இருக்கு.
நேச்சுரலி அப்சல்யூட்லி. ஆமாம்,
SP வேலுமணி அவர்களே கடந்த காலத்தில் அவருடைய திருமணத்துக்கே ரிசப்ஷனுக்கு தான் எடப்பாடி அவர்களை கூப்பிட்டாரு.
எஸ்.
பிஜேபி தரப்பிலிருந்து தான் எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருந்தாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதற்கு பிறகு பா அதிமுக பாஜக அப்படிங்கிறதுக்கான அந்த ஜெல்லிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சிடுவாங்களா நேச்சுரலி?
இல்லை இல்லை அது ஜெல் ஆயிடுச்சு. இனிமேல் அவங்க எலெக்ஷன் டைமில் வெளியில் வந்துருவாங்கலாம் சில பேர் கதை கட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, விருப்பப்பட்டு பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் முகத்தில் கறி அள்ளி தான் பூசிட்டு இருக்கணும் இனிமேல். அவங்க முகத்தில் கறி அள்ளி பூசிட்டார் வேலுமணி, எடப்பாடி எல்லாரும் சேர்ந்து தான் பூசியிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், எலக்ட்ரல் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வேறு. இந்தியாவில் பல கட்சிகள் பிஜேபியோட எலக்ட்ரல் அண்டர்ஸ்டாண்டிங் வைக்கிறாங்க. அது ஒரு அரசியல் கட்சி. கடைசி பதினஞ்சு நாள் ஒன்றா இருப்பாங்க, அப்புறம் பதினாறாவது நாள் பிரிஞ்சுருவாங்க. அது வேறு. இது அப்படி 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 எலக்ட்ரல் அண்டர்ஸ்டாண்டிங் வைக்கிற கட்சிகள், தேர்தல் நேரத்தில் கூட்டணி வைக்கிற கட்சிகள் பிஜேபியோட மட்டும்தான் இருப்பாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகும் பிஜேபியோட இருக்காங்கன்னா பிஜேபியோட மட்டும்தான் இருப்பாங்க. RSS தன்னை ஐக்கியப்படுத்திக்க மாட்டாங்க, அடையாளப்படுத்திக்க மாட்டாங்க. இவங்க RSS அடையாளப்படுத்திக்கிறாங்க. இப்போ இந்து முன்னணி மாநாட்டில், நேற்று முருகன் மாநாட்டில் கலந்துக்க வேண்டிய அவசியம் அதிமுக என்ன வந்தது? அவசியமே இல்லையா. கூட்டணி தேர்தலுக்கு பிஜேபி இந்து முன்னணி எடுக்கிற மற்ற ம நடவடிக்கைகளுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கணும்னு அவசியமே கிடையாது. வேல் யாத்திரையை பல இடங்களில் ரத்து செஞ்சு வேலுமணி இவர் முருகன் போகும்போது எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது தடுத்தார். இன்றைக்கி மாநாட்டில் போய் கலந்துக்கிறாரு, கையில் வேலை பிடிச்சி நிற்கிறாரு. அது தற்செயலான நிகழ்வு கிடையாது.
அதையும் சொல்றாரு, வேல் முருகர் மாநாடு நடக்கிற அன்னைக்கு கைக்கு வேல் வந்துருச்சுன்னு ஒரு கேஷுவல் கமெண்ட் வேற அடிக்கிறாரு.
கேஷுவல் கமெண்ட். அது அன்றைக்கி ஏற அரேஞ்ச் பண்ணது நல்லா தெரியும். ஸ்டேஜ் மேனேஜ்டு. அது
ஏன்னா வேற கட்சியிலிருந்து சேர வந்தவங்க வேலை எதுக்கு கொடுக்கணும்?
எது கொடுக்க போகிறான்? Stage managed. அந்த பக்கம் வேலை பிடிச்சிட்டு எடப்பாடி நிற்கிறார். அஞ்சு மந்திரி போய் ஸ்டேஜில் பின்னால் உட்காடுறாங்க. நேற்று அண்ணாவை பற்றியும் தப்பாக பேசியிருக்காங்க, பெரியாரை பற்றி தப்பாக பேசியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் போய் RSS மேடை எல்லாரையும் மிஞ்சிட்டார் வேலுமணி. RSS மேடையிலே ஏறுறாருன்னா அதிமுக வந்து இன்றைக்கு முழுக்க முழுக்க பிஜேபியோட ஐக்கியமாகிவிட்டது. மதவாத சக்தியாக அதிமுக உருவெடுத்து கொண்டிருக்கிறது. சிறுபான்மையின வாக்குகள் கிடைக்காது என்கின்ற ஒரு காரணத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு தற்கொலைக்கு சமமான முடிவை அதிமுக எடுக்க வேண்டுமா என்பதுதான் இப்பொழுது விவரம் அறிந்தவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது.
இல்லை சார், இப்போ நேற்றைக்கு அங்கே போடப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே நீங்கள் குறிப்பிட்டதை போல கோர்ட்டு பிரியராக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் அதை முழுக்க முழுக்க அரசியல் கலக்கக்கூடாதுன்னு.
எஸ்,
நீங்கள் தேர்தலில் இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும்ங்கிறது ஓப்பனான பொலிட்டிக்கல் கால் தான். அப்போ நீதிமன்றத்தின் மீதும் எந்த மரியாதையும் இல்லை, எந்த
அதெல்லாம் எந்த நம்பிக்கையும் கிடையாது. பாபர் மசூதி இடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போய் இடித்தவங்க தானே. நீதிமன்றத்தை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவங்களுடைய கடந்த கால வரலாறு, கா காரியம் நிறைவேறணும்னா எந்த விதமான வாக்குறுதிகளையும் கொடுப்பாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறினவங்க இந்த விஷயத்தில் மீற மாட்டாங்கன்றது என்ன ஆச்சா? புதுசாக அதில் என்ன இருக்குது? ஸோ தமிழ்நாட்டில் பிரதான எதிர்கட்சி பிஜேபியோட கட்டுப்பாட்டுக்குள்ளே, முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுச்சு. மறுபடியும் சொல்கிறேன், தேர்தல் நேரத்தில் கூட்டணி என்பது வேறு. அது பல கட்சிகள் பிஜேபியோட வைக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு தூரம் வெட்கங்கட்டு போய் RSS தன்னை இவர்கள் ஐக்கியப்படுத்திக் கொள்வார்கள், அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். இந்து சமய அறநிலையத்துறை கோயிலேருந்து வெளியேறணுன்ற தீர்மானத்துக்கு உடந்தையாக இருப்பார்கள். இந்து வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்துக்கு உடந்தையாக இருப்பார்கள் என்பதெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அவலமாக இருக்கிறது. தேர்தல் வெற்றி, தேர்தல் உடன்பாடு, எலக்ட்ரல் அண்டர்ஸ்டாண்டிங் என்பதை தாண்டி தமிழ்நாட்டில் ஜீவித்திருக்கணும், திமுகவை எதிர்கொள்ளணும்னா பிஜேபியாவே மாறிணுன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க.
இல்லை, இப்போ சமீபத்தில் ஒரு விஷயம் பேசப்பட்டது இல்லைங்களா, குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் விஜய் பெரிய அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குமே டென்ட் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு. அதன் காரணமாக வேலுமணியோட வந்து ரீஜன் சென்ட்ரிக்காகவும் ஒரு இதாக நம்ம பார்க்க முடியுமா? ஏன்னா அங்கே அவங்களுக்கான அந்த கட்டுப்பாடுங்கிறது டுகெதர் இருந்தால் தான் இனிமேல் நடக்கும் என்று தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகவுங்கிறதும்.
இருக்கலாம். திமுக கிட்ட இருந்தும் தன்னை காப்பாற்றிக்கணும், விஜய் கிட்ட இருந்தும் காப்பாற்றிக்கணும். வாக்கு வங்கி ரீதியானா தோத்தாலும் பிஜேபி தன்னை கைவிடக்கூடாது. அடுத்த தேர்தலில் ஒருவேளை திமுக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்து கொண்டாலும் அதிமுக தொடைத்தறியப்பட்டாலும் மோடி நம்ம மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாது. எப்படியும் அவங்களுக்கு ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்கும். அந்த அது கொஞ்சம் குறைஞ்சதுனாலும் ஒரு பதினேழு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கும். அதை மோடி இழக்க விரும்ப மாட்டார். தேர்தலில் தோத்துட்டா திமுக பக்கம் பிஜேபி சாஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு இப்பயே வந்து துண்டை போட்டு வைக்கிறாங்க. அதுதான் வந்து இந்த ஹிந்துத்துவாவை கையில் எடுக்கிறது. முருகன் மாநாட்டில் போய் கலந்துக்கிறதும், அந்த தீர்மானங்களை ஆதரிக்கிறதும், எடப்பாடியும் வேலை பிடிச்சி நிற்கிறதும், தூக்கி சாப்பிட்ற மாதிரி எல்லாத்தையும் மோகன் பகவத் மேடையில் ஏறி வேலுமணி மாலை போடுறதும், இதெல்லாம் சாதாரண நிகழ்வுகள் அல்ல. அடுத்த தேர்தலை பற்றி அதிமுகவுக்கு கவலை கிடையாது. தோத்தாலும் ஜெயித்தாலும் அது உங்கள் டேஷுக்கு சமம். காப்பாற்றிக்கணும். இருபத்தாறுக்கு பிறகு கட்சியை காப்பாற்றணும்னா திமுக இங்கே வந்தாலும் வரலனாலும் கட்சியை மோடி கிட்டேருந்து காப்பாற்றணும், ஸ்டாலின் கிட்டேருந்து காப்பாற்றணும்னா பிஜேபியாவே மாறிடணும். அதான் நடக்குது நடக்குது இப்போ.
இப்போ இது சிறுபான்மை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னவா இருக்கும்? ஏன்னா அந்த இம்பேக்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்ல. அதாவது இப்போ திமுகவை தாண்டி ஒரு செக்ஷன் விஜய் அவர்களுக்கு போலான் இருந்த அந்த இமேஜ் இப்போ காலி ஆகுதுங்கிற ஒரு பாயிண்ட் வருது இல்லை கம்ப்ளீட்டா.
ஆமாம், அது தெளிவாக சிறுபான்மையினருக்கு அதிமுக கொடுக்குற மெசேஜ், நீங்கள் எனக்கு வேணாம், நீங்கள் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஓட்டு போட போகிறதில்ல, நாங்கள் எங்கள் வழியை பார்த்துக்கிறோம், நீங்கள் உங்கள் வழியை பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் நாங்கள் பிஜேபியோட போனதால் எங்களை நீங்கள் ஓட்டு போட போகிறதில்ல. கடந்த ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல் அப்படி தான் எங்களை நீங்கள் கருவறுத்தீங்க, அசம்பிளிலையும் நீங்கள் அப்படி தான் செய்ய போகிறீங்கன்னு எனக்கு தெரியும். நீ எங்களுக்கு எது உங்கள் ஓட்டு, நீங்கள் தெளிவாக இருக்கீங்க, எங்களுக்கு பிஜேபி தான் பிரதான எதிரி அப்படின்றீங்க, எங்களுக்கு வேறு வழியில் நாங்கள் பிஜேபியோட போகிறோம். அப்போ எப்படி இருந்தாலும் உங்கள் ஓட்டு எங்களுக்கு வரப்போகிறதில்ல, இதில் எதுக்கு ஒளி மறைவு? டிக்ளேர் ஒன்று பண்ணலை, முஸ்லீம் ஓட்டு எனக்கு வேணான்னு டிக்ளேர் பண்ணலையே ஒழிய முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு நடைமுறையில் அதை தான் வந்து எடப்பாடி செஞ்சுக்கிட்டு இருக்கார். மறுபடியும் சொல்கிறேன், பிஜேபியோட பல கட்சிகள் இந்தியாவில் கூட்டணி சேர்ந்துருக்காங்க, சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, சேர போகிறாங்க. அது வரும் தேர்தல் நேரத்தில் கடைசி பாஞ்சு நாள் ஒரு மாதம் இருக்கக்கூடிய உறவு அது. ஆனால் இதெல்லாம் வந்து அவங்க மேடையிலேயே ஏறுறது, இந்து முன்னணின்றது பிஜேபியோட ஒரு அங்கம். அந்த மேடையிலே ஏறி இப்போ ச மதச்சார்பின்மைக்கு எதிராக பேசுகிறதும், இந்து சமய அறநிலையத்துறை எதிராக பேசுகிறதும், இந்து ஒற்றுமைன்னு பேசுகிறதும் அப்பட்டமான சட்ட விதிமுறை மீறல்கள். இதெல்லாம் சட்டப்படியே இதெல்லாம் தப்பு. மதத்தின் பேரால் ஓட்டு கேட்கக்கூடாது.
அதை செய்கிறீங்க. ரெண்டாவது, RSS விழாவில் போய் வெளிப்படையாக வேலுமணி கலந்துக்கிறார். இதை விட வேறு என்ன சாட்சியம் வேணும்? பிஜேபியாகவே அதிமுக மாறிக்கொண்டிருக்கிறது. மைனாரிட்டி ஓட்டு எனக்கு வேணாம், நான் வெறும் இந்து ஓட்டை வச்சு போச்சுக்கிறேன், அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க.
இப்போ நேற்றைக்கு பவன் கல்யாண கொஞ்சம் ரிப்பீட்டடாக பிஜேபி என்கேஜ் பண்ணுவது என்பது இங்கே இருக்கக்கூடிய லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ்க்கான ஒரு அப்பீலுமா? ஏன்னா மகாராஷ்டிராவில் அதை தான் பண்ணாங்க. அந்த மராத்தி கோர் ஓட் பேங்கை சிவசேனா வாங்கிரும், நான் மராத்தி ஓட் பேங்க்கான கன்சால்டேஷனை பிஜேபி செய்யும்போது அது ஒரு இதாக அவங்களுக்கு எடுபட்டது. இங்கே அப்படி ஒரு திட்டமும் போகிறதா? பவன் கல்யாண திரும்ப திரும்ப தமிழ்நாடு பாஜக என்கேஜ் பண்ணுறதுங்கிறது அந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸையும் குறி வச்சா? ஏன்னா கடந்த காலத்தில்
Absolutely you are right. முதல்ல என்னென்னமோ தண்ணி குடிச்சு பார்த்தாங்க, நடக்கல. இப்போ லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸை குறி வைக்கிறாங்க. இங்கே இருக்க லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி திமுக போடுறோம், தெலுங்கு பேசுகிறோம் திமுக தான் போடுவோம், அண்ணா திமுக போடுறோம் அண்ணா திமுக தான் போடுவோம். ரெண்டு பேரையும் பிடிக்காதவன் போடவே மாட்டான். பிஜேபிக்கு போடுறோம் பிஜேபி தான் போடுவோம். லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டியை பவன் கல்யாணம் வச்சுலாம் வந்து அவங்க ஒன்றும் கன்சல்டேட்டே பண்ண முடியாது. அவங்க ஊர்லேயே அவர் ஒன்றும் பெருசாக பருப்பு வேகலை. தெலுங்கானாவில் என்ன பண்ணார், ஆந்திராவில் என்ன பண்ணார் அவர்? இங்கே வந்து அவர் என்னத்தை கிழிச்சிட போகிறாரு? சும்மா அதெல்லாம் பிஜேபி. ஆனால் ஒரு காலத்தில் தருண் விஜயை வச்சு வள்ளுவருக்கு நாங்கள் தான் வந்து அடையாளம்னு சொல்லிட்டா நாடகம் ஆடினாங்க. கடைசியில் அந்த ஆள் இங்கே எங்கே இருக்காருன்னே தெரியல. இப்போ அவர் கொண்டு போன சிலை எங்கே கெட்டு போச்சுன்னு தெரில.
அவர் கொண்டு போன அந்த சிலை நிறுவறதுக்கு திட்டமிட்டதும் என்ன செஞ்சது?
அது வந்து அப்படியே வந்து கங்கை கரையோரத்தில் தரையில் கிடந்தது. அப்புறம் தருண் விஜய் அஞ்சு வருஷமாக ஆறே காணோம். இப்போ அதே தான் வந்து என்ன பண்ணுறாங்க, பவன் கல்யாணம் இறக்கி விட்ருக்காங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இங்கே இருக்கக்கூடிய பல ஆண்டுகளாக இங்கேயே வந்து குடியமர்ந்து நன்றாக கால் பரப்பி தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய தெலுங்கு பேசும் மக்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்க. எல்லா கட்சியிலும் தலைவர்களாகவும் இருக்காங்க, கட்சிகளோட புரவலர்களாகவும் இருக்காங்க. அதனால் அவங்கெல்லாம் வந்து இதை பற்றி பெருசாக ஒன்றும் பவன் கல்யாணம் வச்சு கூட்டு போடுறது போடாமல் இருக்கிறது ரெண்டுமே நடக்க போகிறது கிடையாது. அது கிடையாது இஷ்யூ. இவங்க எப்படியாவது போலரைஸ் பண்ணணும், அந்த முயற்சி எடுக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது உண்மை. மதத்தை வச்சு எடுத்தவங்க இப்போ மொழியை வச்சு பார்க்குறாங்க. தமிழ்நாடு அவங்க கைக்கு பிடிபட மாட்டேனுது. தண்ணி குடிக்கிறாங்க. தமிழ்நாடு என்ன எவ்வளோ குட்டிக்காரன் அடிச்சாலும் ஜெயிக்க முடியல. ராகுல் காந்தி பார்லமெண்ட்டில் பேசினோமா, you shall ever never win தமிழ்நாடுன்றது தான் உண்மை. இங்கே பாலிடிக்ஸே வேறு. அதில் இன்னமும் யானை தலையில் மண்ணாள்ளி போட்டுக்கிற மாதிரி அதிமுக போய் வெளிப்படையாக பிஜேபியோட ஐடென்டிஃபை பண்ணது மட்டும் இல்லாமல் பிஜேபியோட ஐடென்டிஃபை பண்ணதில் RSS தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்குது. இதை விட ஒரு வெட்கங்கட்ட அரசியல், இதை விட ஒரு தற்கொலை அரசியல் ஏதாவது இருக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை.
அண்ணாமலை நேற்றைக்கு ரொம்ப அழுத்தமாக பேசுகிறார். தமிழ்நாட்டில் ஹிந்துக்களுக்கு ஒரு சட்டம், ஹிந்து அல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம்னு இருக்கிறது. நம்முடைய கடைக்கோடி தொண்டர்கள் உயிரையே கொடுக்கக்கூடிய சூழல், நான் இந்துன்னு சொல்லிக்கிட்டா அந்த அளவுக்கு அச்சுறுத்தல் தமிழ்நாட்டில் நிலவுதுன்னு ஒரு சார்ஜை ஆளுங்கட்சியின் மீது வைக்கிறார்கள். இதுதான் அடுத்த டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கான பிரச்சாரமாகவே மோட்டோவாகவே கொண்டு போக போறாங்களா?
அதை கொண்டு போக பார்ப்பாங்க. இந்து ஐடென்டிட்டியை வச்சு இப்போ அதிமுகவும் கூட சேர்ந்து கும்மி அடிக்குது, அதோட சேர்ந்து அதை கொண்டு போக ட்ரை பண்ணுவாங்க. இவங்க மற்ற மாநிலங்களில் பண்ணதை இங்கே ட்ரை பண்ண பார்க்குறாங்க. இவங்க திமுகவோட ஊழலையும் வாரிசு அரசியலையும் ஃபோக்கஸ் பண்ணாங்கனாலே இங்கே ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஜெயிக்க முடியாது, ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ண முடியும், ஓரளவு ஜெயிக்கவும் முடியும், ஆட்சி மாற்றம் பண்ண முடியாது. ஆனால் அதை விட்டுட்டு அவங்க வந்து மதத்தை கையில் எடுக்கிறது மூலமாக மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார்கள். என்ன ஒன்று, இருபத்தாறில் அது முடிச்சு முயற்சி வெற்றி பெறாமல் இருக்கலாம், முப்பத்தொன்னில் கூட முயற்சி வெற்றி பெறாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கார்டு, இந்துத்துவா கார்டு லாங் டேர்மில் பிஜேபிக்கு பலன் அளிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்கின்றன.
அதாவது இருபத்தாறில் வெற்றி தோல்வி என்பதை தாண்டி இருபத்தொன்பதுல பாஜக பவர்ல இருக்கிறவங்க ஏடிஎம்கே கட்டிட்டு வர முடியாதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
வர முடியாதுன்ற லெவலுக்கு வந்தாச்சு. அதில் வெறுமனே எலக்ட்ரல் அண்டர்ஸ்டாண்டிங்கை தாண்டி ஐடியாலஜிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்க. இதுதான் ஆபத்தானது. வெறும் தேர்தல் நேரத்தில் மட்டும் இவன் பிஜேபியோட அலையன்ஸுக்கு போய் பாஞ்சு சீட்டு இருபது சீட்டு கொடுத்துட்டு இவங்க இரநூறு சீட்டு நின்று நூற்றி எண்பது சீட்டு நின்று ஜெயிச்சு ஆட்சி அமைச்சா கூட அது வந்து ஆபத்து குறைவு. ஆனால் இந்த இஷ்யூஸை கையில் எடுக்கிறது மூலமாக, இந்த மாதிரியான இஷ்யூஸை கையில் எடுக்கிறது மூலமாக மேலும் மேலும் வந்து சிறுபான்மை மக்களை இவங்களாவே பிளவுபடுத்துகிறாங்க. இந்துக்களுக்கும் பெரும்பான்மை சிறுபான்மையினிடையே ஒரு பெரிய வெட்ஜை பிஜேபி கிரியேட் பண்ணுது.
இப்போ இது பிஜேபி இதை தெரிஞ்சு பண்ணுதா தெரியாமல் பண்ணுதா சார்? ஏன்னா அமித்ஷா அவர்களுடைய அந்த இங்கிலீஷ் கமெண்ட் ஆகட்டும், இப்போ இந்த விஷயங்கள் ஆகட்டும், அதை வந்து ஒரு பிளாக்காகவே மைனாரிட்டிஸ் ஓட்டை டிஎம்கேக்கு கொண்டு போய் இஷ்யூவே இப்போ டிஎம்கே வெர்சஸ் பிஜேபிங்கிறதாகவே ஒரு அசம்பிளி எலெக்ஷன் போகிறதுங்கிறது டிஎம்கேக்கு ஃபேவர் ஆகும்னு தெரிஞ்சும் ஏன் பிஜேபி பண்ணுதுங்கிற ஒரு கேள்வி வரல. தமிழ்நாடு சென்டருக்கே ஏன் அமித்ஷா யோசிக்க முடியலன்னு?
இல்லைங்க, இந்த எலெக்ஷனில் ஏடிஎம்கேவை அழிக்கணும்னு பார்க்குறாங்க அவங்க. அவங்களோட எல்லா நடவடிக்கைகளும் பார்த்தீங்கன்னா தேர்தலில் ஜெயிக்கிறத நோக்கமாக இல்லை. தேர்தலை ஜெயிக்கணும்னு நினச்சா இப்படிலாம் பண்ண மாட்டாங்க. சின்ன சின்ன தப்பை கூட பண்ணுறது தன்னோட வெற்றி வாய்ப்பு பாதிக்கும்னா அவங்க பண்ண மாட்டாங்க. அதுவும் தேர்தல் வெற்றி மோடி அமித்ஷாக்கு elect politics is nothing but which starts with and ends with electoral defeats and electoral victories. இப்போ இதை ஏன் பண்ணுறாங்கன்னா தெளிவாக தெரியுது, வேறு எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை, இதுதான் ஒர்க் அவுட் ஆகுது. எனக்கு கவலையே கிடையாது, நீ எனக்கு இதை செய்ய வேண்டியதை செஞ்சு கொடு, நான் செய்வேன், இது என் அஜெண்டாங்க. இந்த எலெக்ஷனில் திமுக இன்னொரு தடவை ஜெயிச்சா கூட கவலை கிடையாதுங்க. அண்ணா திமுக இந்த முயற்சியில் அழியணும், அதிமுகவை கூடி வச்சு அழிக்கணும். நல்லா கவனிங்க, இப்போ இந்த பிஜேபியோட பாலிடிக்ஸால் எண்ட் ரிசல்ட்டு லாஸ் யாருக்கு? ஏடிஎம்கேக்கு. இந்த மாதிரியான பாலிடிக்ஸை வெளிப்படையாக நீ கையில் எடுக்கிறது மூலமாக நஷ்டம் யாருக்கு வரப்போகுது? ஏடிஎம்கேக்கு தான் வரப்போகுது.
ஏன்னா ஏடிஎம்கே கருத்தும் சொல்ல முடியாது, மேலே ஏறியாச்சுன்னும் போது
ஒரு கருத்து சொல்ல முடியாது. ஆமாம், இந்துக்கள் ஒற்றுமைன்னா இந்த ஏடிஎம்கே காரணம் சேர்ந்து இந்துக்கள் ஒற்றுமைன்னுவான்.
I decide த டேர்ம்ஸ்ங்கிற இடத்துக்கு ஏடிஎம்கே வர முடியாதுங்கிறது தான்.
வர முடியாது, வரவே முடியாது. இவங்க வெறும் தேர்தல் கூட்டணி அல்ல, இது சித்தாந்த ஒத்திசைவு. இதுதான் இதில் இருக்க ஆபத்து. போய் வேலுமணி மேடையில் ஏறுவாரா? எதை வச்சு இவங்க அண்ணா திமுகன்ற ஒரு கட்சி வந்து அண்ணா அண்ணா பேரில் எது கட்சி வச்சுருக்காங்க? மக்கள்லாம் முட்டாள், அவ்வளோ தூரம் வந்து மக்கள் முட்டாள். அதிமுக ஓட்டு போடுற மக்கள், நான் கட்சிக்காரன் சொல்கிறேன், அவன் என்னென்ன பண்ணாலும் வந்து அடிமை, அவன் கொத்தடிமை. எல்லா கட்சியில் இருக்க க கட்சிக்காரனும் கொத்தடிமைங்க தான். மக்கள் தான் வந்து ஒவ்வொருத்தரையும் அண்ணா திமுகவா திமுகவான்னு தீர்மானிக்கிறாங்க. இப்போ வேலுமணி போய் இந்த மாதிரி ஒரு RSS ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறாருன்னா வெளிப்படையாக மோகன் பகவத்தோட அது கிரவுண்ட் லெவலில் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன? அவன் தோக்கறான் ஜெயிக்கிறான் அதை பற்றி எனக்கு கவலையே இல்லைங்க. எண்ட் ரிசல்ட் என்ன?
போலரைஸ் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் நார்மல்சி வர்றது ரொம்ப கஷ்டம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு தானே இவ்வளோ ட்ரை பண்ணுறானுங்க. இதெல்லாம் நாடா சுடுகாடா இது? நான் கேட்குறேன். என்னத்த அவர் வந்து இப்போ வந்து நீங்கள் நீங்கள் இந்துத்துவாவை கொண்டு வந்துட்டு இந்து ஒற்றுமை மூலமாக எதை சாதிக்க விரும்புறீங்க அதை சொல்லுங்கள். எதாவது விலை குறைய போதா, இல்லை தீண்டாமை குறைய போதா? எத்தனை ப கோயில்களில் தமிழ்நாட்டுக்குள்ளே தலித்துகள் உள்ளே போக முடியல, அதை பற்றி நேற்று ஏதாவது ஒரு தீர்மானம் நிறைவேற்றுனீங்களா?
இல்லை, கோயிலில் தமிழில் அர்ச்சனை சார்ந்து முருகருக்கு
அதை அது அதை பேசுனீங்களா? அதையும் பேசலை. அதான் இது தெளிவாக இந்துத்துவாவாக மாறிக்கொண்டிருக்கிறது RSS, இது சாரி அதிமுக. வெறும் தேர்தல் கூட்டணி அல்ல, இதுக்கு முன்னாலேயும் தேர்தல் கூட்டணி ரெண்டு எலெக்ஷனில் அதிமுக வச்சுருக்காங்கன்னா அவங்க தன்னோட சுயத்தன்மையை காப்பாற்றிட்டு இருக்காங்க. RSS வந்து ஜெயலலிதா கிட்ட போகிறதுக்கே நெருங்கிறதுக்கு அஞ்சுவாங்க. இன்றைக்கி வெளிப்படையாக அதிமுக மந்திரி போய் மேடையில் உட்கார்றாருன்னா அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சு ஏடிஎம்கே.
இல்லை, கீழே தான் சீட் அலாட் பண்ணியிருந்தாங்க. மேலே போய் ஃபெலிசிட்டேட் பண்ணிட்டு நயினார் அவரும் கீழே வந்துட்டாங்க உங்களுக்கான ரோஸ்க்கு.
அதெல்லாம் நாடகங்க. நீ போய் போனாங்க, நீ வந்து கூப்பிட்டு போனியா நீயா போனியாலாம் செகண்டரி. நீ போன அந்த மேடைக்கு நீங்கள் எப்படிங்க போகலாம்? அந்த நிகழ்ச்சிக்கு எப்படிங்க போகலாம்? RSS நிகழ்ச்சிக்கு நீங்கள் எப்படி போவீங்க? நான் மறுபடியும் சொல்கிறேன், பிஜேபியோட பல கட்சிகள் இந்தியாவில் கூட்டணி வச்சுருக்காங்க, வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கட்சிகள் பிஜேபியோட மட்டும்தான் உறவில் இருப்பாங்க. RSS ஓட தங்களை ஐ ஐக்கியப்படுத்திக்கவோ ஐடென்டிஃபை பண்ணவோ மாட்டாங்க. நீங்கள் RSS ஓட ஐடென்டிஃபை பண்ணுறீங்க. அதுவும் வந்து பே பேச்சாளராக போய் நீங்கள் வந்து ஒரு பார்வையாளராக கூட இல்லை, நீ போய் நீங்கள் போய் மேடையில் ஏறி அவருக்கு வேலை கொடுக்குறீங்க, அவரை ஃபெசிலிட்டேட் பண்ணுறீங்க. இது என்ன மெசேஜ் நீங்கள் கொடுக்குறீங்க?
வேலை பிஜேபியோ இந்து முன்னணியோ கூட கொடுக்கல, நீங்கள் அதை எடுத்துகிட்டு போறீங்க.
நீ கொடுக்குற, நீங்கள் எது போய் கொடுக்குறீங்க? என்ன அரசியல் பண்ணுறீங்க? நீங்கள் என்ன மெசேஜ் சொல்கிறீங்க அதை சொல்லுங்கள். What are you conveying to your cadres? அதாவது மைனாரிட்டி எங்களுக்கு இல்லைன்றதுனால எனக்கு கவலையே இல்லை, இந்து ஓட்டு தான்ட்டு நீ போகிற. இந்து ஓட்டு இப்படிலாம் வராது உங்களுக்கு, முஸ்லீம் ஓட்டும் வராது, இந்து ஓட்டும் வராது. வரலாறு காணாத படுதோல்வி அதிமுக சந்திக்கும் வரும் தேர்தலில். இந்த நடவடிக்கைகளால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
அண்ணாமலை ஒரு உதாரணத்தை சொல்றாரு. அவர் எதற்காக அதை சொல்றாருங்கிறது புரியல. வெறும் வேர்ல்டு பாப்புலேஷனில் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் இருக்கிறாங்க யூதர்கள். ஆனால் ஜியூஸ் இன்னைக்கு தங்களுடைய வாழ்வியலுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது நாலு நாட்டை எதிர்த்து சண்டை போடுறாங்க. ஆனால் நம்ம அந்த இடத்துல யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு.
முட்டாள்தனமான பேச்சு, படுமுட்டாள்தனமான பேச்சு. யூதர்கள் ஒரு காலத்தில் படுகொலை செய்யப்பட்டாங்கன்றதெல்லாம் உண்மைதான், ஹோலோகாஸ்ட் ஹெ ஹெர்ம ஜ ஹிட்லரோட ஜெர்மனியில். ஆனால் இன்றைக்கி அவங்களால பாலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். உலக அமைதிக்கு பேராபத்து இஸ்ரேலு. இஸ்ரேலோட தகுதி திறமையை பற்றி பேசுவது முட்டாள்தனம். அமெரிக்கா என்கின்ற அந்த அந்த ஒரு ஏகாதிபத்திய வல்லாண்மை மிக்க அந்த ஒரு ஏகாதிபத்தியம் இஸ்ரேலை தூக்கி பிடிச்சி நிறுத்துது. முப்பது நிமிஷம் அமெரிக்காவோட செக்யூரிட்டி அம்பரல்லா பாதுகாப்பு குடை விலக்கப்பட்டால் இஸ்ரேல் பூமி கோளத்திலிருந்து அழித்தொழிக்கப்படும். எழுதி வச்சுக்கோங்க. முப்பது நிமிஷம், முப்பது நிமிடங்கள், அரை மணி நேரம், முப்பது நிமிடங்கள் அமெரிக்காவோட பாதுகாப்பு வளையம் விலக்கி கொள்ளப்பட்டால் இஸ்ரேல் இந்த பூமி பந்திலிருந்து அழித்தொழிக்கப்படும். அதோட மக்கள் தொகை தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான், மணிப்பூர் சைஸ் தான். இன்னும் உலகத்திலேயே அவன் தான் எல்லாத்தையும் தெரிஞ்சவன்றது ஒரு மித்து. அமெரிக்காவோட ஆதரவில் அவங்க இன்றைக்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு திறமை இருக்கலாம், இல்லைன்னு மறுக்கல. நாலு நாட்டை எடுத்து சண்டை போடுறான்னா நாலு நாட்டை எதிர்த்து அயோக்கியத்தனமாக அநீதியின் பக்கம் நின்று அவன் சண்டை போடுறான். பாலஸ்தீனம் வந்து பாலஸ்தீனர்களுக்கானது, அங்கே போய் உட்காந்துக்கிட்டான். அவன் வரலாறு என்னங்க, நாற்பத்தெட்டில் தானங்க அந்த நாட்டையை பிடிக்கிறான் அவன். ஈரானோட வரலாறு மூவாயிரம் ஆண்டுகால வரலாறு, மூவாயிரம் ஆண்டுகால வரலாறு ஈரான்.
இல்லை, அவர் அதை வச்சு ட்ரா பண்றாரு அனலாகியே. பாயிண்ட் டூ இருக்கிறவங்களே நாலு நாட்டை எதிர்த்து சண்டை போடும்போது இங்கே இங்கே ஆளுங்கட்சி எதிர்த்து பெரும்பான்மை இந்துக்கள் ஏன் கிளர்ந்து வரலங்கிற ஒரு இதை ட்ரா பண்ண வராரா?
யார் இல்லை, இது அவ்வளோ முட்டாள்தனமான பேச்சு, முட்டாள்தனத்தின் உச்சம் இல்லை இது.
பேரலல் ரைட்ஸ்.
யூதர்களை வந்து நாலு நாடை சண்டை போடுறதுன்றதே முதல்ல மித்து. அமெரிக்கா உதவியால் தான் அவன் சண்டை போடுறான். அமெரிக்கா உதவி இல்லைன்னா ஒரு நாட்டை எதிர்த்து கூட அமெரிக்கா இஸ்ரேலால் சண்டை போட முடியாது. முதல்ல அந்த உதாரணமே நீ தப்பு, அதுலேருந்தே ஆரம்பி. ரெண்டாவது, எதோட எதை கம்பேர் பண்ணுறது? இது ஒரு மதசார்பற்ற நாடு. இங்கே இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், ஜூதர்கள் எல்லாருக்கும் இடம் உண்டு. ரெண்டாவது, யார் இந்து அதை நீ வரையறை பண்ணு. யார் இந்து? சரி, அந்த இந்துன்ற உன்னோட பிராட் கிளாசிஃபிகேஷன்லேயே வச்சுப்போம். சைவைட்ஸை வந்து ஹிந்து ரிலீஜனுக்குள்ளே தான் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் கன்சிடர் பண்ணல சைவைட்ஸ்னு ஒரு ஒரு வாதத்துக்கு ஏற்றுப்போம். இன்றைக்கி இந்து மதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அட்ராசிட்டிஸ்க்கு என்ன நீ பதில் சொல்கிற? தீண்டாம குடும்பம் தலைவிரிச்சாடுதே, இதுக்கு நீ என்ன பதில் சொல்கிற?
பிரதமர் பிராண பிரதிஷ்டை செய்யலாமா என்று கேட்டதும் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார்கள் தான்.
சங்கராச்சாரியர் தானே? பிறப்பால் பிராமணராக இல்லாத மோடி பிராண பிரதிஷ்டை செய்யக்கூடாது. ஒரு பிரதமராக இருந்தால் கூட அவரால் கோயிலுக்குள்ளே போக முடியல. இந்த தேசத்தோட குடியரசுத் தலைவரும் பெருமையாக ஒரு பெண்ணை வச்சுருக்கீங்க, அந்த அம்மையாரால் வந்து இன்றைக்கும் வந்து கருவறைக்குள்ளே போக முடியாது. அப்போ இதுதான் உங்க இந்து மதத்தோட
ராமர் கோயில் திறப்புக்கும் கூப்பிடல, நாடாளுமன்ற புதிய கட்டிட திறப்புக்கும் கூப்பிடல.
கூட்டத்துக்கும் நீ கூப்பிடல, நீ கூப்பிடல.
ராமர் கோயில் கூட நமக்கு இஷ்யூ இல்லை.
ஆ
ராஷ்டிரபதியா இருக்கிறவங்கள நாடாளுமன்றத்துக்கு ஏன் கூப்பிடல?
ஏன்னா Parliament is comprising of Lok Sabha, Rajya Sabha and the president.
Rajya Sabha and President.
நீ அந்த நிகழ்வுக்கே ஜனாதிபதியை கூப்பிடல, அப்புறம் எந்த இந்துவை பற்றி நீ பேசுகிற? இடபிள்யூஎஸ் வாங்கிட்டு அனுபவிக்கிறானே அந்த இந்துவை பற்றி தான் நீ பேசுகிற. இன்றைக்கி அவங்க கூட போய் அதிமுக சேர்ந்துருக்கு. இது வந்து மிகப்பெரிய பின்னடைவு அதிமுகவுக்கு. அதிமுகவின் எதிர்காலம் இருண்டு கிடக்கிறதுன்னு தான் நான் பார்க்குறேன். விஷ்ணு ப மோகன் பகவத்தோட நிகழ்ச்சியில் RSSல போய் வேலுமணி கூட நிற்கிறாருன்னா ஏடிஎம்கே is finished. அந்த கட்சி வந்து ஒரு மதசார்பற்ற கட்சின்னு சொல்வதற்கு அருகதை இல்லாதது. ஆகவே வந்து பிஜேபி எப்படி எதிரியோ அதே மாதிரி அதிமுகவும் எதிரியாகத்தான் இனி மதசார்பற்ற சக்திகளால் பார்க்கப்படும்.
ஒரு நிறைவு கேள்வி சார். அமித்ஷா அவர்கள் அடுத்த எட்டாம் தேதி சென்னை வர இருப்பதாக செய்திகள் இருக்கு. சில டிஸ்கஷன்ஸ் எல்லாம் எல் முருகன் செப்டம்பருக்குள்ள நாங்கள் கூட்டணி ஃபைனலைஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற செய்திகள் போயிட்டு இருக்கு. இப்போ பாமக கிட்ட குருமூர்த்தி போயிட்டு வந்தது RSS இங்கே கூட்டணியை உருவாக்குறதுல ஏதோ கால்ஸ் எடுக்க பார்க்குதுன்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கா? அடுத்து ஏன்னா சீனியர் ராமதாஸ் அவர்கள் RSS கூடலாம் அவர் டேர்ம்ஸ் ஒரு நாளும் பேசிக்க மாட்டார், அவருடைய பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து கடந்து வந்த பாதையிலிருந்து பார்த்தா. பட் அடுத்து அமித்ஷா வரக்கூடிய சமயத்தில் கூட்டணிகளை ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கான வேலைகளை நோக்கி போகுமா இதுக்கப்புறம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக போவோம். தமிழ்நாடு அவங்க ஏதாவது ஒரு அலையன்ஸை ஃபிக்ஸ் பண்ணணுன்னு தான் பார்ப்பாங்க. ஜூலை எட்டுக்குள்ளே முடியுமான்னு அது எனக்கு தெரியல, அவ்வளோ சுலபமான அது இப்போ வாய்ப்பு இருக்குது.
இல்லை இல்லை ஜூலை செப்டம்பருக்குள்ளே முடிச்சிருவோன்னு இருக்காங்க. பட் கிராஜுவலாக ஒரு ஒரு ஆளாக
ஏன்னா ஆமாம், பீகார் எலெக்ஷனுக்கு கொஞ்சம் முன்னாலேயே முடித்து ஒரு ஃபார்மலைஸ் பண்ணிடணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அடுத்த ஒரு ஆறு மாதம் ஒன்றா ட்ராவல் பண்ணால் மக்களை மனங்களை தயார்படுத்த முடியும்னு அவங்களோட ப ஆட்டிடியூட் அப்படி இருக்குது. அதற்கு வாய்ப்பு இருக்குது. முழுக்க முழுக்க RSS தான் அதை டிசைட் பண்ணுது. பாமகக்குள்ளே ஒரு ட்ரூஸ் வரும், வரலன்னா சக் சிக்கல். ட்ரூஸை கொண்டு வருவாங்க.
அமித்ஷா வருவதற்குள்ள ஏதாவது ஒரு வியாழக்கிழமை,
வாய்ப்பு வாய்ப்பு ஏதாவது ஒரு வியாழக்கிழமை ராமதாஸே திருவாய் மலர்ந்தருளுவார், நிலைமை சீராயிடுச்சு.
ஏன்னா என்டிஎல் இல்லைன்னு சொல்ற சொல்லலை அவர்.
இது வரைக்கும் தான் என்டிஎல் இல்லைன்னு அவர் சொல்லலை. ஸோ வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டணியை கட்ட தான் பிஜேபி விரும்பும். அது அதிமுகவை கூட பிடிச்சிட்டாங்க, நல்லா இழுத்து பிடிச்சிட்டாங்க. அதிமுக வாக்கு வங்கி ஆனால் சதுருது, அது அதில் எந்த சந்தேகமும் வேணாம். ஸோ இது செப்டம்பருக்குள்ளே உங்கள் அலையன்ஸை ஃபார்ம் பண்ணுறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது.
ஏன்னா இது இதற்கு பிறகு RSS மேடையில் ஏறிய பிறகு அண்ணாமலை மூணு ரெண்டு எல்லாம் ஒரு தாமரைனாலும் இதுக்கப்புறம் எதிர்ப்புகள் எல்லாம் எதுவும்
எஸ், அதோட முடிஞ்சு போச்சு. மோகன் பகவத்கிட்ட போய் நீ என்ன நின்னியா அன்றைக்கே உங்கள் கதை, உங்கள் கட்சியோட கதை முடிஞ்சு போச்சு. அதனால் அதுக்கு மேற்கொண்டு அதை பேசுகிறதுக்கு எதுவுமே கிடையாது.
ஆப்டிக்ஸ். பார்ப்போம் சார், ஒரு விரிவான ஒரு இடையில அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது, இதை எப்படி மெட்டீரியலைஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.